இருக்கிற ஆன்மாக்கு என்ன தேவைன்னா மந்திரங்கள் தேவை. ஒரு ஆன்மா எப்போ பலம் அடையும்? ஒருத்தர் நம்மளை திட்டினதுக்காக நம்ம ரொம்ப உட்காந்து ஃபீல் பண்ணுறோம். இதெல்லாம் காரணம் என்ன? உள்ளே இருக்க ஆன்மா பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம உடல் பொதுவாகவே ஒரு வீட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை கணபதி ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
எல்லாரும் கிரகப்பிரவேசம் ஆரம்பிச்ச அன்னைக்கு பண்ணுவாங்க, அதோட ஒரு இருபது முப்பது வருஷம் கம்முன்னு விட்டுருவாங்க.
ஆமா.
அப்படி செய்யக்கூடாது. ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு யூடியூப்ல இதுலேயே நீங்கள் கேட்கலாம். இது என்ன செய்யும் அப்படின்னா, இந்த ஆதித்ய ஹிருதயம் உங்கள் ஆன்மாவை பலப்படுத்திக்கிட்டே வரும்.
ம்.
அதே மாதிரி தான் இந்த உடம்புக்கும். கோவில் சிலை எப்படி மந்திரங்களை எதிர்பார்க்குதோ இந்த உடம்பும் மந்திரங்களை எதிர்பார்க்கும். நீங்கள் போய் நிற்கும் போது அப்போ தான் உங்கள் ஆறாவோட அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம காதோட வடிவமே ஒரு ஓம், தமிழ் எழுத்துல ஓம்ங்கிற வடிவத்தில் தான் நம்ம காதோட வடிவமே இருக்கும். சில கோயில்கள் தினசரி பூஜைகள் நடந்துக்கிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
சில கோயில்களுக்கு கவனிக்கப்படாத கோயில்களாக மாறிடும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம்.
ஆமா. ம்.
ஒரு சரியான பூஜை முறைகளோ, சரி கோயிலில் ரெண்டு மூணு விஷயம் தேவை. அதில் முதல்ல என்ன அப்படின்னா, அந்த கோயிலில் தீபம் இருக்கணும். தீபம் இருக்குன்னா அங்கே தெய்வம் இருக்குன்னு அர்த்தம்.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல மந்திரங்களை தொடர்ந்து கேட்கக்கூடிய உடலா இருக்கட்டும், உள்ளமா இருக்கட்டும், இல்ல சுத்தி இருக்கக்கூடிய இடங்களா இருக்கட்டும், என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படும் அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பொதுவாக நீங்கள் நிறைய பேர்களுக்கு உங்களை பார்க்க வரக்கூடிய எல்லா கிளைண்ட்டுக்கும் சொல்ல ஒரு சொல்கிற ஒரு விஷயம் மந்திரங்களை தொடர்ந்து வந்து கேளுங்க அப்படின்றத வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க சார். அதெல்லாத்தையும் தாண்டி இந்த மந்திரங்கள் அப்படின்றத நம்ம தொடர்ந்து கேட்கும் பொழுது ஒரு மனுஷனுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் முதல்ல ஏற்படும் சார்?
எல்லாத்துக்குமே மந்திரங்கள் தேவை. ஒரு சுபமான மந்திரங்கள், மந்திரங்கள்னாலே சுபமானது தான், அது தேவை. ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம உடலுக்கு உணவு கொடுத்துக்கிட்டே வரோம், அது டெய்லி அதுக்கான எனர்ஜி. உயிருக்கு நம்ம என்ன பண்ணுறோம், உள்ளே இருக்க ஆன்மாக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய பேர் அதை கவனிக்கிறதே இல்லை. அது வாட்டு ஒரு ஓரமாக இருந்துட்டு போகுதுங்கிற மாதிரி அதை யாருமே கவனிக்கிறதே இல்லை. அப்போ அதுக்கு சில ஊட்டச்சத்து தேவை. ஒரு உயிர் எப்போ வந்து அது ரொம்ப எப்போ சந்தோஷப்படும் அப்படின்னா, அதிகப்படியான புகழ் கொடுக்கும்போது அது வந்து சந்தோஷப்படுமா. அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற ஆன்மாக்கு என்ன தேவைன்னா மந்திரங்கள் தேவை. ஒரு ஆன்மா எப்போ பலம் அடையும்? இப்போ நம்ம நிறைய இடத்துல பலவீனமாக நம்ம ச ஃபீல் பண்ணுறோம். ஒரு சின்ன விஷயம் நடந்தால் யாரோ ஒருத்தர் நம்மளை திட்டினதுக்காக நம்ம ரொம்ப உட்காந்து ஃபீல் பண்ணுறோம். இதெல்லாம் காரணம் என்ன? உள்ளே இருக்க ஆன்மா பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம உடல் இல்லை, உடல் ரீதியாக நல்லா பலமாக இருப்போம்.
ம்.
ஆள் பார்த்தா ஏழு அடி இருப்பாங்க, ஆனால் ஒரு சின்னதாக திட்டினோம்னா உட்காந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் என்னென்னா உள்ளே இருக்க ஆன்மா பலம் இல்லாமல் இருக்குது. இன்னும் சில பேர் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாலே ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு வெளி இடத்துக்கு போயிட்டு வந்தார், அந்த டயர்டு போயிட்டு வந்த ட்ராவல் டயர்டு இல்லை, அவங்க ஆன்மாவே வீக்காக இருக்குன்னு அர்த்தம். உள்ளே இருக்க ஆன்மா பலம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ம்.
சரி, இதை எப்படி சிம்பிளாக பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் ஒரு விசேஷமாக ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும்னு நினைக்கிறோம். பொதுவாகவே ஒரு வீட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை கணபதி ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது. எல்லாரும் கிரகப்பிரவேசம் ஆரம்பித்த அன்னைக்கு பண்ணுவாங்க, அதோட ஒரு இருபது முப்பது வருஷம் கம்முன்னு விட்டுருவாங்க.
ஆமா.
அப்படி செய்யக்கூடாது. ஒரு வருடத்துக்கு ஒரு முறை எல்லார் வீட்லேயும், இப்போ நம்ம குடும்பம் பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த வீட்டுக்குள்ளே ஃபேமிலியாக இருக்காங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு குருமாரை கூப்பிட்டு, ஒரு சாஸ்திரியை கூப்பிட்டு கணபதி ஹோமம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சரி, தெய்வத்தை அடிக்கடி நம்ம தான் வந்து உயிர்ப்படை செய்யணும் அந்த வீட்டுக்குள்ளே தக்க வைக்கிறதுக்கு. அப்படி கூப்பிடுற குருமார் அவர் முதல்ல ஆன்மா பலத்தோடு இருக்காரான்னு பார்க்கணும். நான் சொல்கிறது ஆன்மாவோட பலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் ஒரு நாளைக்கு ரெண்டு கணபதி ஹோமம் மூணு கணபதி ஹோமம் அட்டன் பண்ணுறாருன்னு வச்சுக்கிறோம்.
ம்.
ஒரு கணபதி ஹோமம் போயிட்டு வந்தாருனாலே அந்த குருமாருக்கு என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே இருக்க எனர்ஜி வெளியில் போகும். நான் சொல்கிற எனர்ஜி மந்திரம் மூலமாக ஏற்படக்கூடிய எனர்ஜி வெளியில் போகும்.
ம்.
திருப்பி அடுத்த ஹோமம் போகிறதுக்குள்ளே அவர் அந்த எனர்ஜியை ரீசார்ஜ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இடத்துக்கு, இப்போ நம்ம கோவில் கட்டியிருக்கோம், நம்ம இடத்துலையும் குருக்கள் இருக்காங்க, அடிக்கடி யாகங்கள் நடக்கும், பூஜைகள் நடக்கும், வெளியிலேருந்தும் குருமார்கள் வருவாங்க, குருக்கள் வருவாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு யாரை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா, இல்லை ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், யாரோ ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி உங்களோட யாகத்துக்கு வர்றதா இருக்கேன், வரலாமா அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்கன்னா, நான் சொல்கிறது யாகம் நடத்தக்கூடிய அந்த சிவாச்சாரியார்களோ குருக்களோ இவங்கெல்லாம் அவங்க ஃபோன் பண்ணும் போது என்னோடய பிரசன்னம் பார்ப்பேன், அவங்களோட ஆன்மா பலமாக இருக்கான்னு பார்ப்பேன்.
ம்.
அப்படின்னா என்னென்னா, ஒரு க ஒரு கிரகப்பிரவேசமோ இல்லை ஒரு யாகமோ அவங்க முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தன்னை புதுப்பிச்சுக்கணும்.
ம். ம்.
திருப்பி அவங்க உட்காந்து ஒரு மந்திர உச்சாரணங்கள் பண்ணணும். அந்த காலத்தில் கோவில்களில் பார்த்தீங்கன்னா, நான் பார்த்துருக்கேன் சின்ன வயசில், ஊர் கோவில்களில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு நட சாத்தினதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அங்கே வேலை செய்யக்கூடிய எல்லா குருக்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த லஞ்ச் டைமில் உட்காந்து சுற்றி உட்காந்துட்டு மந்திர பாராயணம் பண்ணுவாங்க.
ம்.
அந்த ம கோயில் மண்டபத்திலே உட்காந்து மந்திர பாராயணம் நல்லா சத்தமாக வாசிப்பாங்க. கவனிச்சு அந்த அந்த இப்போ வந்து அந்த ஹேபிட் இருக்கான்னு தெரியல, அந்த பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட ஆன்மாவை பலப்படுத்துறதுக்காக அங்கே உட்காந்து மந்திர பாராயணம் பண்ணுவாங்க. அதை பண்ணால் தான் திருப்பி அந்த உயிர், அந்த விட்ட அந்த எனர்ஜி திருப்பி அவங்களுக்கு ரீசார்ஜ் ஆகும்.
ம்.
அப்புறம் திருப்பி அவங்க போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்பி ஈவினிங் அவங்க நடையை திறந்து தெய்வத்துக்கு பூஜை பண்ணும்போது அந்த ஆன்மா பலத்தோட பூஜை பண்ணும்போது தான் தெய்வம் சந்தோஷம் அடையும் அந்த இடத்துல. அப்போ நீங்கள் ஒரு ஹோமத்துக்கு ஒரு குருமாரையோ ஒரு சிவாச்சாரியரை நீங்கள் யாரை கூப்பிட்டீங்கனாலும் அவர் ஆன்மா பலத்தோடு வராரான்னு பார்க்கணும்.
ம்.
அப்போ தான் அவர் செய்கிற பூஜை பலிக்கும், அவர் கொடுக்குற அந்த மந்திரங்கள் வேலை செய்யும். இப்போ நமக்காக தானே அங்கே தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி, இப்போ கணபதி ஹோமம் பண்ணுறோன்னா கணபதியை கூப்பிட்டு ஆவாகனம் பண்ணி நமக்காக அவர் செஞ்சு கொடுக்குறாரு அப்படின்னா, அவர் பலமாக இருந்தால் தானே அவர் கூப்பிட்ட தெய்வம் வரும்.
ம்.
இவரே பலம் இல்லாமல் இருக்கும்போது இவர் கூப்பிட்ட தெய்வம் எப்படி வரும்? நம்ம நமக்கு தெரியலன்னா நம்ம அவரை கூப்பிட்றோம், அவர் கூப்பிடும்போது தெய்வம் வரணும்னா அப்போ இதெல்லாம் எப்படின்னா பிரசன்னத்தில் நான் பார்ப்பேன்.
அவருக்கு அந்த பலம் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் அவங்கள கூப்பிடுவேன். இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸும் கொடுத்துருவேன். ஆன்மா பலம் ரொம்ப கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உங்கள் பலத்தை கூட்டிக்குங்க. எப்படி கூட்டலாம்? உங்களோட மந்திர பாராயணங்களை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. நீங்கள் போய் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறது மந்திர பாராயணம் கிடையாது. அது நீங்கள் டெலிவர் பண்ணுறீங்க, உங்கள் எனர்ஜி அங்கேருந்து வெளியாகுது.
ம்.
திருப்பி நீங்கள் மந்திர உச்சாடனம் பண்ணும் போது தான் அந்த ம அது திருப்பி உங்களுக்கு பாடியில் ரீசார்ஜ் ஆகும். அதை செய்யுங்க இன்னும் கொஞ்சம்.
ம்.
சரி, இது பொதுவாக நம்மளும் செய்யலாமா? இப்போ நம்ம டே இது வந்து ஏற்கனவே அவங்க வந்து அந்த வேலையில் இருக்காங்க, அவங்களோட தொழிலே அதுதான், அவங்க அதை செஞ்சுக்கலாம். அப்போ நம்மளாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, பொதுவாகவே இது எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணலாம். எனக்கு நான் ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு எப்போ பார்த்தாலும் பாடி டயர்டாகவே இருக்குது, எந்நேரமும் எனக்கு ஒரு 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 ரீசார்ஜ் பண்ணுற மாதிரியே இல்லை, எல்லா விஷயத்துலையும் டயர்டாயிடுறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சில பதிவுகளில் சொல்லியிருக்கேன், தினசரி கிரகங்களோட வேலையே என்னென்னா நம்ம எனர்ஜியை நம்மக்கிட்டேருந்து வெளியில் வாங்கிட்டு போகிறது தான் அதோட வேலை. அப்போ நான் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு இருக்குது அப்படின்னா, ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு யூடியூப்பில் இதிலே நீங்கள் கேட்கலாம். இது என்ன செய்யும் அப்படின்னா, இந்த ஆதித்ய ஹிருதயம் உங்கள் ஆன்மாவை பலப்படுத்திக்கிட்டே வரும்.
ம்.
இந்த மந்திரங்கள்லாம் எதுக்கு தேவை? நான் வேறு ஏதாவது ஒரு முறையில் பண்ணக்கூடாதா அப்படின்னா, இந்த மந்திரங்களுக்கு இந்த ஒலிக்கு சில சக்தி இருக்குது. அது ஏற்படுத்தக்கூடிய அந்த அதிர்வலைகள் இந்த உடம்பை ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கும்.
ம்.
ஸோ யாரெல்லாம் ரொம்ப அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களோ, நான் வந்து யாராவது ஒருத்தர் சின்னதாக கல்லை எரிஞ்சால் கூட நான் அதில் ரொம்ப ஃபீல் ஆயிடுறேன், யாராவது சின்னதாக திட்டினா கூட என் மனசு உடஞ்சிருது அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் உங்கள் ஆன்மாவை பலப்படுத்திங்க.
ம். ம்.
ஆன்மா பலமாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் செய்கிற செயல்கள் தீர்க்கமாக இருக்கும், நீங்கள் எடுக்கிற முடிவும் தீர்க்கமாக இருக்கும். ஸோ இதை எல்லாருமே ட்ரை பண்ணலாம். சரி, இது மட்டும்தான் தேவையா, மற்றதெல்லாம் வேண்டாமா? இதை எப்படி கம்பேர் பண்ணி பார்க்கலாம்? கோயில்களுக்கு போகிறோம், அங்கே கோயிலில் உள்ள விக்கிரகத்துக்கு என்ன பண்ணுறோம்?
ம்.
நம்ம
மந்திரங்கள் சொல்லி பூஜை பண்றாங்க.
மந்திரங்கள் தான் கொடுக்குறாங்க.
ம்.
அந்த மந்திரத்தை அந்த தெய்வம் உள்வாங்கிக்குது, அந்த விக்கிரகம் வந்து அந்த சிலை வந்து உள்வாங்கிக்குது.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் போய் நிற்கும் போது அந்த மந்திரங்கள் மூலமாக தான் நீங்கள் கேட்குற விஷயத்துக்கு அவங்க டெலிவர் பண்ணுறாங்க.
ம்.
மந்திரமே கொடுக்காத ஒரு சிலைக்கு நீங்கள் திருப்பி போயிட்டு அந்த இடத்துல போய் நின்று ரெக்வஸ்ட் வைக்கும் போது உங்களுக்கு உங்களுக்கு அந்த இடத்துல அனுகிரகமோ ஆசீர்வாதமோ கிடைக்காது. அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற விக்கிரகத்துக்கும் நீங்கள் மந்திரங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அது அப்போ தான் அந்த சா அந்த அந்த சிலையோ அந்த விக்கிரகமோ வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் போய் நிற்கும் போது அப்போ தான் உங்கள் ஆறாவோட அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் இந்த உடம்புக்கும். கோவில் சிலை எப்படி மந்திரங்களை எதிர்பார்க்குதோ இந்த உடம்பும் மந்திரங்களை எதிர்பார்க்கும். நம்ம காதோட வடிவமே ஒரு ஓம், தமிழ் எழுத்துல ஓம்ங்கிற வடிவத்தில் தான் நம்ம காதோட வடிவமே இருக்கும். அந்த ஓப்பனிங் இருக்கு இல்லையா, காதோட வடிவமே அப்படி தான் இருக்கும். அப்போ இந்த காதுக்கு தேவை இல்லை இந்த உடலுக்கு தேவை ஓம்ங்கிற ரீங்காரம், அந்த மியூசிக் ரொம்ப தேவை. ஆனால் ரொம்ப பேர் அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. சார் அதெல்லாம் மெடிடேஷன் பண்ணுறவங்க தான் சார் செய்வாங்க, நாங்கள்லாம் வேறு வேறு மாதிரி ஆள் சார், நாங்கள்லாம் செய்கிறது இல்லை சார்.
ஆமா. <laughs>
சரி, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அந்த அந்த மாதிரியான ஒளி உங்கள் உடம்புக்குள்ளே இல்லை உங்கள் காதுக்குள்ளே போக ஆரம்பிச்சதுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நிச்சயமாக உங்களுக்குள்ளே ஒரு நிதானம் வரும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, என் கையில் காசு இருந்தது எங்கே கொண்டு போய் போடணும்னு தெரில, கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டேன் பணம் போயிடுச்சு அப்படின்வாங்க. இந்த நிதானம்லாம் எப்போ வரும் அப்படின்னா, நமக்குள்ளே உள்ள நம்ம உடம்புக்குள்ளே இந்த மந்திரங்கள் நிறையா போகும்போது உள்ளே இருக்க தெய்வத்தை எழுப்பி விடும்.
ம்.
தெய்வம் உள்ளே தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிற வக்ர சிந்தனைகள் குறையும். அடுத்தவனை இதை பண்ணிடணும், அதை செஞ்சிடணும், அவன் என்னை அன்னைக்கு இதை பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான், இந்த சிந்தனையெல்லாம் குறையும்.
ம்.
நம்ம கோயில் குளமாக சுற்றுறதெல்லாம் அப்புறம், முதல்ல வாழ்வியல் முறையில் இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போது தான் நம்ம உள்ளே இருக்கிற தெய்வத்தை தெய்வமாக வச்சுருக்க முடியும். முதல்ல தெய்வம் உள்ளே இருக்கணும். அப்படி உள்ளே இருக்கிற தெய்வத்தை நம்ம தட்டி எழுப்ப முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளை நம்ம ஒரு மனித குணத்தோடு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கு மந்திரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மாதிரி நிறைய இருக்குது. ஒரு ஒரு பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி சில மந்திரங்கள் நம்ம பயன்படுத்தலாம்.
ம்.
பட் நான் இப்போ கொடுத்தது எல்லாருமே பயன்படுத்தலாம். இது இவங்க தான் பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, இது எல்லாருமே பயன்படுத்தலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். சார் கண்டிப்பா சார். அதே மாதிரி இப்போ வந்து கோவில்கள்ல வந்து மந்திரங்கள் சொல்லப்பட்டு பூஜிக்கப்பட்ட ஒரு கோவில் கொஞ்சம் மாசங்களுக்கு பிறகு வந்துட்டு பூஜைகள் நடக்கிறது இல்லை, இல்லை பராமரிப்பு காரணமாகவோ இல்லை ஏதோ ஒரு காரணங்களாலோ நடை சாத்தப்பட்டிருக்கு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கு பவர் இருக்குமா இல்லை குறையுமா சார்?
சரி, சில கோயில்கள் தினசரி பூஜைகள் நடந்துக்கிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
சில கோயில்களுக்கு கவனிக்கப்படாத கோயில்களாக மாறிடும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம்.
ஆமா. ம்.
ஒரு சரியான பூஜை முறைகளோ, சி கோயிலில் ரெண்டு மூணு விஷயம் தேவை. அதில் முதல்ல என்ன அப்படின்னா, அந்த கோயிலில் தீபம் இருக்கணும். தீபம் இருக்குன்னா அங்கே தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். அடுத்து மந்திரங்கள் வேணும். இது ரெண்டுமே ஒரு கோவிலில் இல்லை அப்படின்னா ஏற்கனவே கொடுத்த தீபமும் மந்திரங்களும் இருக்கும் இல்லையா, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய கல்வெட், அந்த கல் இருக்கு இல்லையா, சுற்றி அவங்க அந்த ஏற்படுத்திருக்கிற கல் தூண்கள் இல்லை உள்ள குறிப்பாக அந்த கர்ப்பகிரகம், அந்த இடத்துல அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக இருக்கும் கர்ப்பகிரகம்.
தூண்கள்லாம் இருக்கும் இல்லையா? ம்.
பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல உள்ள அந்த உளி வச்சு புள்ளி புள்ளியாக தட்டியிருப்பாங்க.
ம். தூண்கள்ல கூட அந்த உளி வச்சு தட்டி அந்த கொஞ்சம் பள்ளம் பள்ளமாக தான் இருக்கும் இல்லையா?
அந்த கோவில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மூத்தான ஒரு ஒரு ஃபினிஷிங்கில் இருக்காது ஸ்டோன் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில்.
ஆ. ஃபினிஷிங்ல இருக்காது. ஆ.
அது காரணம் என்னென்னா, இங்கே அந்த குருமார்கள் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை அந்த கல் உள்வாங்கி வச்சுக்கும்.
ம்.
இந்த மாதிரி மந்திரங்கள் என்னைக்கு கிடைக்க முடியாத காலகட்டங்கள் வரும் இல்லையா.
ம்.
இப்போது இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் லைஃப் ஸ்டைல் அன்னைக்கு கிடையாது. ஒரு ஊரில் பஞ்சம் ஏற்படலாம், ஒரு பட்னி ஏற்படலாம், ஊரே வந்து சில விஷயத்தில் வந்து காலியாயிடும். இந்த மாதிரி சமயத்தில் கூட அந்த தெய்வத்துக்கு மந்திரம் எங்கேருந்து டெலிவர் ஆகும்னா அந்த கல், அந்த கல்லில் வந்து அந்த மந்திரங்கள் பதிஞ்சிருக்கும். ரெக்கார்டு, கேசட் ரெக்கார்டு மாதிரி அது. எப்போ மந்திரங்கள் கிடைக்கலையோ அந்த கல்லிருந்து அந்த மந்திரங்கள் திருப்பி டெலிவர் ஆகும்.
ம்.
அப்போ அந்த தெய்வத்தை அங்கே நீ இருக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அது கொஞ்ச நாளைக்கு தான் அது தாங்கும். அதுக்கப்புறம் திருப்பி அந்த மந்திரங்கள், திருப்பி அந்த தீபம் இதெல்லாம் வரும்போது தான் அந்த தெய்வம் அடுத்த கட்டத்துக்கு நமக்கு அந்த தெய்வத்தை அந்த இடத்துல தக்க வைக்கணும்னா இதெல்லாம் வேணும். இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் கோயிலில் இதெல்லாம் கொஞ்சம் பார்க்குறது சிரமமாக இருக்குது. பட் பழைய காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க கர்ப்பகிரகமே இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஸோ ஒரு கோவிலுக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே தான் நான் எப்படி கோவில்களுக்கு தேவையோ அதே தான் இந்த உடம்புக்கும் தேவை. அந்த பேட்டர்ன் தான். இந்த சிலைக்கு என்ன ஒரு தன்மை வந்துடும், கோவிலில் இருக்க சிலைக்கு என்ன தன்மை வந்துடும்னா இந்த மாதிரி அதிகமாக மந்திரங்களை உள்வாங்குச்சு அப்படின்னா அது அது தெய்வம் தான்.
ம்.
அதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் கல்லாக பார்த்தீங்கன்னா அது பார்க்குற விதத்தில் தான் இருக்கே தவிர, ஆனால் ஒரு மந்திரங்களில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உள் வாங்கிருச்சு அப்படின்னாலே அது தெய்வம் தான். அந்த இடத்துல தெய்வம் தான் இருக்குது. அந்த சிலைக்கு அனுகிரகம் பண்ணுற கெப்பாசிட்டி வந்தாச்சுன்னு அர்த்தம். தெய்வம் தான். தெய்வம் எல்லாத்தையும் என்ன கேட்டாலும் கொடுக்கும். அதனால தான் இங்கேருந்து நம்மளோட சிலைகளுக்கான விலை, அதாவது அதுக்கான மதிப்பு ரொம்ப அதிகம்.
ம்.
வெளியில் வெளி மேலை நாடுகளில் நம்ம ஊரில் இருக்க கோவிலை ஏன் இவ்வளோ பிரம்மாண்டமாக பார்க்குறாங்க அப்படின்னா, எப்படி ஒரு தெய்வ ஒரு தெய்வ சக்தியை ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணி நம்ம பிரச்சனை இல்லை நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கான மந்திரங்களையும் அவங்க அதை செய்து அது எப்படி செய்திருக்காங்கன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் தான். அப்போ இது வீட்டுக்குள்ளேயும் செய்யலாமா அப்படின்னா, நீங்கள் இதுக்காக எவ்வளோ டெடிக்கேட்டடாக நீங்கள் மந்திரங்களை உங்களோட விக்கிரகங்களுக்கு கொடுக்குறீங்களோ, உங்கள் பூஜை ரூமில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது திருப்பி உங்களுக்கு அருள் கொடுக்க ஆரம்பிக்கும்.
ம். ஓகே. இந்த ஒரு சந்தேகம் நிறைய நாளா இருந்தது சார். விக்கிரகம் தானே அவங்களே செஞ்சுக்கலாமே, எதுக்கு இங்கேருந்து நாடு கடத்துறாங்க, அந்த மாதிரி ஒரு சந்தேகம்லாம் இருக்கு. அப்போ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சிலைகள் அத்தனை மத் அத்தனை மந்திரங்களை வந்து உள்வாங்கி வச்சிருக்க பவர் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான சமூக விரோதிகள் இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யறாங்க இல்லையா?
ஆமாம், எதுவுமே ஒரு வேல்யூ அவங்க கொடுக்குறது என்னென்னா, எதுவும் விஷயம் இல்லாமல் அவங்க ஒன்றும் வாங்கிட்டு போகல, அழகு பொருட்களுக்காக அதை வாங்கிட்டு போகல.
கண்டிப்பா
இல்லைன்னா அதை ஆர்டர் கொடுத்து இன்னும் ஃப்ரெ ஃப்ரெஷ்ஷாக கூட செஞ்சுக்கலாம்ல. ஏன் பழைய காலத்து சிலைகள் மேலே அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குன்னா, அது உள்ளே ஒளிஞ்சிருக்கிற அந்த மந்திரங்கள்னால தான் அதுக்கான ஈர்ப்பு இருக்குது.
செஞ்சுக்கலாம்ல. ம்.
எதை கேட்டாலும் தரக்கூடியது. ஸோ அதனால் நம்ம நாட்டிலையுமே இனிமேல் அதெல்லாம், அதனால தான் இப்போ தடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் இனிமேல் போகக்கூடாது.
ம்.
நான் நிறைய வெளியாகிடுச்சு, இருந்தாலும் தடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அது போகக்கூடாது தான். ஏன்னா அப்படி ஒரு சிலையை உருவாக்குறதுங்கிறது ரொம்ப சிரமம்.
ம். ம்.
இனிமே கொடுத்து அதை மந்திரங்கள் உள்வாங்கி அதெல்லாம் அதில் ஒரு முயற்சியாக நானும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
எப்படி வந்து நிறைய விக்கிரகங்களை தயார் செஞ்சு அதுக்கான மந்திரங்களை கொடுத்து கொடுத்து, இப்போ நம்ம கோவில் வச்சுருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து நிறைய மந்திரங்கள் உள்ளே கொடுத்து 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 அதை அப்போ தான் அந்த அந்த தெய்வம் அங்கே இருக்கிறத நீங்கள் உங்களால் ஒரு ஒரு விக்கிரகம் முன்னாடி போய் நிற்கிறீங்கனாலே நீங்கள் கிட்டத்தட்ட தெய்வத்துக்கு முன்னாடி போய் நிற்கிறீங்கன்னு தான் அர்த்தம்.
ம். உணர முடியும்.
ஸோ அந்த லெவலுக்கு நீங்கள் அதை டெடிக்கேட்டடாக பண்ணும் போது தான் தெய்வம் எங்கே சார் இருக்குது, தெய்வம் எங்கே சார் இருக்குன்னா, நீங்கள் முயற்சி பண்ணாமல் தெய்வம் எப்படி வரும் உங்ககிட்ட?
ம். கண்டிப்பா.
முயற்சிகள்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் தெய்வம் என்னன்றதை பார்க்கும்.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து நம்ம உடம்புக்கும் மந்திரத்துக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன்ஸ் உண்டு.
உண்டு சார். ஏன்னா வந்து ஸ்ரீ மகா சிவலிங்கேஸ்வரம் நான் வந்து போய் சிவனை முன்னாடி நிற்கும் பொழுது எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கலாம் தோணல, நன்றி சொல்ல தான் தோணுச்சு. ஏன்னா நிறைய நான் வந்து அவரால் நிறைய பெனிஃபிட் நான் அனுபவிச்சிருக்கணுன்ற ஒரு ஃபீல் வந்து முத தடவை போயிட்டு ரெண்டாவது தடவை நான் போகும்போது நன்றி தான் சொல்லிட்டு வந்தேன். எனக்கு இது கொடுங்க அது கொடுங்கன்னு கேட்கல, எனக்கு thanks தான் சொல்லணும்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டி நிறைஞ்சிருக்கு அப்படின்றப்போ அந்த கோவில் எத்தனை மந்திரங்களை வந்து உள்வாங்கி எத்தனை பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து உள்ளே வச்சிருக்கு அப்படின்றது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. அதே மாதிரி உடம்பா இருக்கட்டும் கோவிலாக இருக்கட்டும் மந்திரங்களை கேட்க கேட்க எந்த அளவுக்கு வந்து அந்த பாசிட்டிவான எனர்ஜி வந்து அவங்க ஃபீல் பண்ண முடியும் அப்படின்றத ரொம்ப அழகாக எடுத்து சொன்னீங்க சார். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.